ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கவுன்சிலிங் memo வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடைய கவுன்சிலிங் வந்து எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நடக்க போகுது. முதல்ல கவுன்சிலிங்க்கு செலக்ட் ஆன எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வேலை கிடைக்குது கிடைக்கல அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் கவுன்சிலிங் வரைக்கும் நம்ம செலக்டாக இருக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். நான் வந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த குரூப் ஃபோர்லேயுமே கிளியர் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி பத்தாம் தேதி நான் கவுன்சிலிங் வந்து அட்டன் பண்ணேன். அந்த கவுன்சிலிங்கோடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு இந்த கவுன்சிலிங்க்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் லிஸ்ட்டில் நேம் வந்தவங்க எல்லாருமே கவுன்சிலிங் memo வை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ காப்பி வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. அதை மறக்காமல் கவுன்சிலிங் போகும்போது கொண்டு போங்க. ஏன்னா நம்ம உள்ளே என்ட்ரா Tnpsc ஆஃபீஸுக்குள்ளே என்ட்ரு ஆகும்போதே அந்த கவுன்சிலிங் memo வை செக் பண்ணிட்டு தான் உள்ளே விடுவாங்க. ஸோ அப்போ கவுன்சிலிங் memo வந்து மஸ்ட்டு. கவுன்சிலிங் memo வை எல்லாருமே கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிவிட்டு பிரிண்ட் அவுட் போட்டு அதை மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு சிவியில் என்ன சர்டிஃபிகேட்டெல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டுடைய ஒரிஜினல்ஸை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. சிவி வந்து நம்ம டவுன்லோட் பண்ணியிருக்கும் போது நமக்கு அக்னாலஜ்மெண்ட் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த பிரிண்ட் அவுட்டை வச்சு எல்லா சர்டிஃபிகேட்டையும் அந்த ஆர்டரில் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒன்ஸ் எல்லா சர்டிஃபிகேட்லேயுமே நீங்கள் அப்ளிகேஷனில் என்ன டேட்டாலாம் கொடுத்தீங்களோ அந்த டேட்டா எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் ஷீட்ஸ்லாம் எந்த பிரச்சனை இருக்காது. ஆனால் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, பிஎஸ்டிஎம் இதில் மட்டும் பார்த்திங்கன்னா இருக்கும். அதுலேயுமே அவங்க ஆல்ரெடி ஆன்லைன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்லேயே வந்து வெரிஃபை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருந்தாலுமே கூட ஒரு சில டைமில் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க சரியாக பார்க்கல அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கவுன்சிலிங்கில் வந்து இஷ்யூ ஆகும். ஏன்னா எனக்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிஎஸ்டிஎம்மில் வந்து ஒரு இஷ்யூ ஆச்சு. அதாவது ஹெட்மாஸ்டர் சீல் வந்து இல்லாமல் இருந்துச்சு. அதனால் அப்போ என்ன பண்ணாங்கன்னா அப்படியே எதுனா மிஸ்டேக் இருந்தாலுமே ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல. அவங்க வந்து ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் தருவாங்க. ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, அதில் சைன் பண்ணிவிட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து டைம் கொடுப்பாங்க. அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நம்ம எதுவுமே அந்த சர்டிஃபிகேட்டை ப்ரொடியூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அப்போ வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ எதுக்குமே பேனிக் ஆக தேவையில்ல. அதனால் நீங்கள் எல்லா அந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட்டும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் ஒரு டைம் நல்லா செக் பண்ணி பார்த்துங்க. அந்த இயர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா. அதே மாதிரி நீங்கள் மேனுவலாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டேட்டு சீல் இருக்கா, டேட் சீல் இருக்கா, ரவுண்ட் சீல் அந்த டேட் சீல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஹெட்மாஸ்டர் சைன் கீழே சீல் இருக்கான்னு பார்த்துக்கோங்க பிஎஸ்டிஎம்னா. அதே மாதிரி ஆன்லைனில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து உங்கள் இதுக்கு, அதாவது இப்போ எம்பிசிலானா ஜோனல் டெபுட்டி தாசில்தார் வந்து கொடுத்துருக்கணும், அது கொடுத்துருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டுடைய அந்த நம்பர் பார்த்துக்கோங்க. அப்ளிகேஷனில் கொடுத்த நம்பர் தான் அந்த நம்பர் தான் இருக்கா அப்படின்றத பார்த்துக்குங்க. ஸோ அதே மாதிரி சிக்னேச்சர் வெரிஃபைடு இருக்கான்னு பார்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ஒரு டைம் எடுத்து எல்லாத்தையுமே ஒரு ஃபைலில் அந்த சிவியில் என்ன ஆர்டரில் இருந்துச்சோ அந்த ஆர்டரில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இப்போதைக்கு ஒரு டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு பேப்பரில் ஆர்டர் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்தந்த டிபார்ட்மெண்ட் தான் நான் எடுக்க போகிறேன் அப்படின்றது. ஸோ ஒவ்வொரு நாளுமே Tnpsc வந்து கவுன்சிலிங் நடந்த நடந்து முடிஞ்ச ஈவினிங் வந்து லிஸ்ட் விடுவாங்க. அதாவது ரிமைனிங் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் விடுவாங்க. அப்போ நம்ம எதெல்லாம் ஃபில் ஆகிடுச்சோ படிச்சிடலாம். நம்ம கவுன்சிலிங் போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து கையில் எடுத்துகிட்டு போகணும். அப்போ தான் நம்ம வந்து ஒரு பேப்பர்லேயும் ஒரு பே பேப்பரில் எழுதி எடுத்துகிட்டு போங்க. கூடவே ஒரு பென்னும் எடுத்துக்கோங்க. ஸோ அங்கேயும் போய் பார்த்திங்கன்னா லைவாகவே அந்த போர்டில் வந்து லைவாகவே என்ன யார் யார் என்ன என்ன வேக்கண்ட்டு வந்து இதுவாகுது அப்படின்றது லைவாகவே போடுவாங்க. இப்போ யூடியூப் சேனல்ஸுமே லைவாகவே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே பார்க்கலாம். ஆனால் அங்கே கவுன்சிலிங் ஹாலில் உட்காந்துட்டு நம்ம அந்த போர்டில் பார்ப்போம். இருந்தாலுமே அந்த போர்டு வந்து சரியாக தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் சேஃப்டிக்கு டென் ஒரு டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து வச்சுங்க. இது ஃபஸ்ட்டு வந்து கவுன்ஸ் கவுன்சிலிங் memo செக் பண்ணிவிட்டு உள்ளே விட்டோம்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிசிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் எல்லா சர்டிஃபிகேட் வந்து ஒரு மூணு Tnpsc ஸ்டாஃப்ஸ் வந்து உட்காந்துருப்பாங்க. அந்த மூணு பேர் வந்து அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம அப்ளிகேஷனில் கொடுத்ததுக்கும் சிவியில் அப்லோட் பண்ணுறதுக்கும் நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அதில் எதுனா உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஃபா பதினஞ்சு நாளுக்கு வந்து சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஒரு சைன் வாங்கிட்டு ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் ஹாலுக்கு அலோவ் பண்ணுவாங்க. கவுன்சிலிங் ஹாலில் நம்ம ஓவரால் ரேங்க் படி வந்து அங்கே உட்கார வைப்பாங்க. அங்கே ஒரு பெரிய டிவியில் வந்து ஓடிட்டே இருக்கும். வேக்கண்ட் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் யார் யார் எடுக்கிறாங்க அப்படின்றது வேக்கண்ட் ஓடிட்டே இருக்கும். ஸோ ஓவரால் ரேங்க் படி ஒவ்வொருத்தராக அந்த கவுன்சிலிங் அது கவுன்சிலிங் ஹாலுக்குள்ளேயே சின்னதாக ஒரு ரூம் இருக்கும். அந்த ரூமில் பார்த்தீங்கன்னா மைக்கு my மைக்கர் மைக்கில் வச்சுருப்பாங்க. அங்கே முன்னாடியே ஃபஸ்ட்டு நம்ம போனோடனே ஒருத்தர் வந்து சிஸ்டமில் உட்காந்துருப்பார் உட்காந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்து இந்த டிபார்ட்மெண்ட், அதாவது டிபார்ட்மெண்ட் கோடு தான் சொல்கிறோம். நம்ம டிபார்ட்மெண்ட் கோடு வந்து சொன்னோம் அப்படின்னா உங்கள் உங்களுக்கு வந்து வேக்கண்ட் இருக்கா அப்படின்றது அவங்க சொல்லுவாங்க. அந்த வேக்கண்ட் இருந்துச்சுன்னா அவன் மைக்கில் போய்ட்டு அதை ஃபைனல் பண்ணிடணும். மைக்கில் ஒரு டைம் சொல்லிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மாற்றவே முடியாது. ஸோ அதனால் மைக்கில் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த டிபார்ட்மெண்ட் தானா நல்லா யோசிச்சு சொல்லுங்கள். கோடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. நீங்கள் பேப்பரில் நோட் பண்ணும்போதே அந்த கோடோடு நோட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. அதுக்கப்புறம் அந்த மைக்கில் சொல்லிட்டு வெளியே வந்துட்டு வந்து உக்காந்துட்டிங்கன்னா அப்புறம் அட்ரஸ் எதுனா உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு கேட்பாங்க. அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்டு வந்துடலாம், அவ்வளோ. அதுக்கப்புறம் வே அலாட்மெண்ட் ஆர்டர் வந்து கொஞ்சம் நேரத்தில் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியே வாங்கிட்டு வந்துட்டு Tnpsc வாலுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது தான். ஸோ இப்படி தான் வந்து கவுன்சிலிங் process வந்து நடக்கும். ஸோ அதனால் முக்கியமாக கவுன்சிலிங் memo வந்தவங்க இந்த memo வை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லா சர்டிஃபிகேட்டையும் ஒரு டைம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு டென் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது யார் யார் என்னென்ன டிபார்ட்மெண்ட் வந்து, அதாவது எந்த எப்படி வந்து நம்ம எடுக்கலாம். அதாவது இப்போ ஒரு மென்னாக இருந்தாங்க, ஒரு மேனாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவர் வந்து இந்த ஃபோர் வேஸில் வந்து நம்மளால் எடு அவரால் எடுக்க முடியும். அவர் வந்து ஒரு மேனாக இருந்து தமிழ் வழியில் படிச்சிருந்தாருன்னா, பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வச்சுருந்தாரு அப்படின்னா இந்த நாலு வேல வந்து எடுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் ஜென்ரல்லையும் ஜென்ரல் டர்ன் பிஎஸ்டிஎம்லையும் எடுக்க முடியும். அது இதே மாதிரி தான் ஒவ்வொரு கேஸ்ட்டுக்கும். நான் எக்ஸாம்பிள் வந்து பிசி வந்து எழுதியிருக்கேன். இப்போ பிசியில் ஜென்ரல் இருக்கும், பிசி ஜென்ரலில் அவர் எடுக்கலாம், பிசி பிஎஸ்டிஎம்ல வந்து அவர் எடுக்கலாம். இப்போ மென் ஒரு மேனு பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாரு அப்படின்னா இந்த நாலு வேஸில் நாலு வழியில் வந்து அவரால் எடுக்க முடியும் போஸ்டிங்கு. அது அதே அவர்கிட்ட பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னு சொன்னால் அவரால் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல்லையும் பிசி ஜென்ரல்லையும் தான் எடுக்க முடியும். இன்கேஸ் அவர் எம்பிசியாக இருந்தாருன்னா எம்பிசி ஜென்ரலில் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா உங்கள் கேஸ்ட் வந்து என்ன வருதோ அந்த மாதிரி பார்த்துங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே இப்போ பிசினா பிசி ஜென்ரல், பிசி பிஎஸ்டிஎம் இருக்கும் அந்த மாதிரி. இப்போது இப் அப்போது மேனாக இருந்தார் அப்படின்னா பிஎஸ்டிஎம் வச்சுருந்தாருன்னா இந்த நாலு வழியிலும் எடுக்க முடியும். பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு இந்த ரெண்டு வழியில் தான் அவரால் எடுக்க முடியும். ஸோ இதே உமனாக இருந்தாங்க அப்படின்னா, ஒரு உமனு பிஎஸ்டிஎம் வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த எட்டு வேலை வந்து அவர் அவங்களால எடுக்க முடியும். General turn general, general turn P S T M, general turn woman, general turn woman P S T M. அதே மாதிரி அவங்க பிசியாக இருந்தாங்க அப்படின்னா பி பிசிஆர் எம்பிசி ஏதோ ஒன்று, பிசிஎம் எப்படி இருந்தாலுமே இதே தான். So B C general, B C general P S T M, B C woman, B C woman P S T M, இந்த எட்டு வேலை வந்து அவங்களால வந்து போஸ்டிங்ஸ் வந்து எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, அந்த அடண்டம் வந்து செவன் பி விட்டுருப்பாங்கள்ல, அந்த லிஸ்ட்டில் வந்து நீங்கள் பாருங்கள். ஸோ அந்த லிஸ்ட்டில் உங்கள் உங்கள் உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட்டு, உங்களால் எந்தெந்த வேலை எடுக்க முடியுமோ அதை எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு அதை பார்த்துங்க. ஒவ்வொரு நாளும் கவுன்சிலிங் அப்டேட்டை பார்த்துட்டே இருங்க. ஈவினிங் என்ன லிஸ்ட்டு வருது, அதில் எவ்வளோ வருது அப்படின்றத பார்த்துட்டே இருங்க. இப்போ என்ன எனக்கும் memo இந்த வாட்டியும் நான் கிளியர் பண்ணியிருக்கேன். இந்த வாட்டியும் எனக்கு memo வந்திருக்கு. என்னுடைய கவுன்சிலிங் டேட் எப்போ அப்படின்னா ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அதாவது செகண்ட் டே வந்து நான் இந்த வாட்டி கவுன்சிலிங் போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா எயிட் சிக்ஸ் எயிட் அப்படின்றது ஓ ரேங்க் இருக்கும், அதாவது ஓவரால் ரேங்க் இருக்கும். இப்போ வந்து உங்களை எப்படி உட்கார வைப்பாங்க அந்த கவுன்சிலிங் ஹாலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வரிசை எண் அப்படின்ற சீரியல் நம்பர் படி தான் உட்கார வைப்பாங்க. எல்லாருக்குமே ஓரளவுக்கு சீரியல் நம்பர் வந்து ரெடியூஸ் ஆகி தான் வந்திருக்கும். ஏன்னா சில பேர் வந்து சிவி வந்து அப்லோட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க, ரிஜெக்ட் ஆகிருக்கும். அந்த மாதிரி சிவி வந்து அந்த சீரியல் நம்பர் வந்து அந்த ரேங்க்குக்கும் சீரியல் நம்பருக்கும் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகிருக்கும். ஸோ இப்போ நம்ம மெயினாக பார்க்க வேண்டியது ஓவரால் ரேங்க் இல்லை, சீரியல் நம்பர். அதாவது சீரியல் நம்பர் படி தான் நம்ம அந்த அந்த உள்ள வந்து நம்ம லைனாக வந்து நம்ம போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்பதாவது ஒன்பது ரெண்டு செகண்ட் டே கவுன்சிலிங்கு எட்நூற்றி ஐம்பத்தி ஓராவது ஆள் நான் வந்து போகிறேன். இப்போ ஒரு நாளைக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வந்து கூப்பிட்ருக்காங்க. லாஸ்ட்டு கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா நான் ஃபிப்ரவரி டென் டென் பத்தாம் பத்தாவது நாள் போனேன். பிசி எம்பிசி பத்தாவது நாளில் பிசி எம்பிசிக்கு ஆஃப்டர்நூன், அதாவது மார்னிங் பேட்ச் வரைக்கும் தான் கிடச்சது. ஆஃப்டர்நூன் பேட்ச் வந்து கிடைக்கல. ஸோ மார்னிங் பேட்ச்லேயே சில பேர் கிடைக்கலன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அப்போ லாஸ்ட் டேன்றதுனால, அதாவது லாஸ்ட் டே கிடையாது, எம்பிசி எம்பிசிக்கு லாஸ்ட் டேவாக இருந்தது. டென்த்து டேயில் வந்து டைப்பிங் இல்லை எனக்கு. ஸோ கடைசியாக வந்து எனக்கு கடைசி என்ன டிபார்ட்மெண்ட் இருந்துச்சோ அதுதான் எனக்கு கிடச்சிது. ஸோ எல்லாருமே அன்றைக்கி போனவங்க எல்லாமே கடைசியாக என்ன டிபார்ட்மெண்ட் கிடச்சதோ அதை எடுத்தோம். இருந்தாலுமே சில அந்த ஆவினு இதெல்லாம் இருந்தது. ஆனாலுமே டிகோப் இல்லை, பிகாம் இல்லை, இந்த மாதிரி சில ஸ்பெஷல் டிகிரிஸ்லாம் இல்லாதனால நம்மளால் அந்த போஸ்ட்லாம் எடுக்க முடியல. கடைசியில் என்ன டிபார்ட்மெண்ட் கிடச்சோ அதை தான் எடுக்க முடிஞ்சது. ஸோ ஆனால் அந்த அதோடைய ஒர்க் நேச்சர் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாதனால திரும்பவும் படிக்க ஆரம்பிச்சு திரும்பவும் படித்தோம். இப்போது செகண்ட் டே கவுன்சிலிங் வந்திருக்கு. இந்த வாட்டி என்ன டிபார்ட்மெண்ட் எடுக்க போகிறோம் அப்படின்றது கவுன்சிலிங் அப்போ பொறுத்து தான் பார்க்கணும். கவுன்சிலிங் அப்டேட்ஸு தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.